ஃப்ரெண்ட்ஸ், டுடே நாம T N P S C previous year question history related question தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், தென்னிந்திய நல உரிமை சங்கம் இதை உருவாக்கியவர் யார் அப்படின்னா சி நடேசன். இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான் பின்னாடி நீதி கட்சியாக மாறியிருக்கும். இந்த நீதி கட்சியை உருவாக்கிய தலைவர்கள் யார் யார் அப்படின்னா doctor C Natesan, Sir P T Thyagarayar, T M Nair மற்றும் அலமேலு மங்கை. இவங்க நாலு பேரும் சேர்ந்து தான் இதை உருவாக்கியிருப்பாங்க. இவங்க நாலு பேரில் எது ஆப்ஷனில் கொடுத்தாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், ஈவேரா பற்றி கால வரிசைப்படி பின்வரும் நிகழ்வுகளை ஒழுங்கமைக்கவும். ஃபர்ஸ்ட்டு வந்து ஈவே ராமசாமி அவர்கள் காங்கிரஸில் சேர்ந்திருப்பாங்க. அதுக்கடுத்து காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக மாறி இருப்பாங்க. அடுத்து வைக்கம் சத்தியாகிரகம் துவங்கியிருப்பாங்க. இதில் தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. ஜெயிலுக்கு போன உடனே அந்த ஜெயிலில் இருக்கும் போதே நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இந்த ரெண்டு கொஷினுமே நமக்கு டென்த்து ஹிஸ்ட்ரியில் யூனிட் டென்னில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதோட வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் ப்ளே பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.